ஃப்ரெண்ட்ஸ், Push channel உங்களை அன்போட இந்த ஹிலாரியஸ் வீடியோ கிளிப்பை பார்க்குறதுக்கு அழைக்கிறது. Push channel invites you to watch and witness this hilarious video clip. அதாவது வந்து டெய்லி நடக்கிற ஒரு சமாச்சாரம் தான் இதனோட பேக்ரவுண்ட் ஆஃப் this video. அதாவது ஒரு பொண்ணு ரோட்டில் மொபைல் பார்த்துட்டு நடந்து போயிட்டே இருக்கேன். ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு பையன் வந்து பைக்கில் ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கான். அது கொஞ்சம் ஒரு க்ளோஸாக அந்த பொண்ணுக்கு எதிர் எதிரில் ஆப்போசிட்டு அந்த பொண்ணு இடிக்கிற மாதிரி, இடிக்கலை, இடிக்கிற மாதிரி அவ்வளோ க்ளோஸாக வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஜென்ரலாக அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இன்ஸ்டிங்க்ட் என்னன்னா திட்டுவாங்க இல்லையா? இந்த பொண்ணு பார்த்து போகக்கூடாதாப்பா அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கா. அவன் பாஸ் பண்ணிட்டு போயிட்டான். ஒரு 2 or 3 meters போயிட்டான் வண்டியில். வண்டியை நிறுத்திட்டு ஸ்டாண்டு போட்டுட்டு ரிவர்ஸில் அவன் நடந்து வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு சொன்ன பேச்சுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லிடுச்சு, பார்த்து போயிட்டு கூடாதா அப்படின்னு சொல்லிடுச்சு இல்லையா? அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அது வந்து அந்த பொண்ணு பார்த்து மேலே கீழேயும் பார்த்து சுற்றி அந்த பொண்ணை சுற்றி ரவுண்டாக சுற்றி ஆல் சைட்ஸில் அந்த பொண்ணை பார்த்துட்டாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, மார்வலஸாக இருக்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க அப்படின்னு ப்ரைஸ் பண்ணிவிட்டு அவன் ஸ்கூட்டர்கிட்ட போயிட்டு ஒரு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போகிறான். இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல, தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஏண்டா வாய் கொடுத்து எந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி. பட் வாய் கொடுத்ததில்ல, ஒரு வாங்கி ஒரு அடி அடிச்சிருக்கணும். அந்த மாதிரி விமன் கிட்டெல்லாம் மரியாதையாக நடந்துக்கணும்னு அவனுக்கு தெரியணும் முதல்ல. அந்த தப்பு வந்து பையன் மேலே தான் ஒரு 90% இருக்குது. இந்த பொண்ணு வந்து மொபைல் பார்க்காம ரோடு பார்த்து நடந்திருக்கலாம், அதுவும் இருக்கு இல்லையா? இவ்வளோதான். வீடியோ பார்க்குறீங்களா? பாருங்கள், அப்புறம் பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன request, again and again request பண்ணுறேன். நீங்கள் மறந்து மறந்து போயிடுறீங்க. இது கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது. நல்ல உள்ளங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். தயவு செய்து like, subscribe and comment please. Push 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 push. Video பாருங்கள்.
பார்த்து போக தெரியாது.
பார்த்துட்டேங்க. சூப்பரா இருக்கீங்க, செம்மையா இருக்கீங்க, மார்வலஸ்.
எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? ஒரு காமெடி தானே. அதில் background so many moral things are involved. அது பார்க்குறவங்க அவங்க அவங்கள டிசைட் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? Please like, subscribe and comment. God bless you. Thank you.